கடந்த ஆண்டிலும் நடப்பு ஆண்டிலும் மேட்டூர் அணை நிரம்பி உபரி நீர் கடலுக்கு சென்றிருக்கின்றது. இந்த உபரி நீரை மேட்டூர் உபரிநீர் கால்வாய் திட்டம் மூலமாக தேவையான இடங்களுக்கு கொண்டு செல்ல வேண்டும் என்பது நீண்ட நாளைய கோரிக்கை. முதல்வர் அவர்கள் இதற்கான திட்டங்களை வகுத்திருக்கின்றார்கள். அந்த திட்டத்தை விரைவில் செயல்படுத்தவிருக்கின்றார்கள். இதற்காக கூட்டமைப்பு முதல்வர் அவர்களை பாராட்டுகின்றது. மேட்டூர் அணை முழு கொள்ளளவில் இன்று நீர் இருந்து கொண்டிருக்கின்றது. நீர் பச்சை நிறத்தில் துர்நாற்றம் வீசக்கூடிய ஒரு சூழலில் இருந்து கொண்டிருக்கின்றது. இதற்கு ஒரு சில காரணங்கள் சொல்லப்பட்டாலும் காவிரி தீர்ப்பினுடைய தவறும் இதற்கு ஒரு காரணம். ரெண்டாயிரத்தி பதினெட்டு பிப்ரவரி பதினைந்தாம் தேதி உச்சநீதிமன்றம் வழங்கிய தீர்ப்பில் ரெண்டாயிரத்தி ஏழு இறுதி தீர்ப்பில் தமிழ்நாட்டுக்கு ஒதுக்கிய விவசாயத்துக்கு ஒதுக்கிய நீரில் பதினாலே முக்கால் டிஎம்சியை எடுத்து கர்நாடக விவசாயத்துக்கு கொடுத்திருந்தால் கூட ஏற்றுக்கொள்ளலாம். கர்நாடக தொழிலுக்கு பத்து டிஎம்சி எனவும் பெங்களூரு குடிநீருக்கு நாலே முக்கால் டிஎம்சி எனவும் ஒதுக்கியது.
டைப்பிங் போடுங்க.
அந்த நீர் தொழிற்சாலைகளிலிருந்து வடியக்கூடிய கழிவு நீரும் பெங்களூரிலிருந்து வரக்கூடிய சாக்கடை நீரும் காவிரியில் கலந்து மேலும் காவிரி நீரை மாசுபடு மாசுபடுத்தியதனுடைய விளைவு இந்த அளவுக்கு மேட்டூர் அணை நீர் துர்நாற்றம் வீசுவதற்கு காரணம் ஆகும். ஆகவே உடனடியாக தமிழ்நாடு அரசு ஒரு மறுசீராய்வு மனுவை உச்சநீதிமன்றத்தில் தாக்கல் செய்ய முன்வர வேண்டும்.
அதுக்குள்ளே வந்து ஆமாம்,
ஹலோ, ஆ மேடங்களா? ஆ மேடம், அது அன்பு ஆறு ஆறு பதினொன்றில் போயிருக்குங்க மேடம். மெய்ஸ் இல்லைங்க, சோயா தான் போயிருக்கு.
எல்லாம் ஒரே சார்ஜாக வந்துடும்.
அப்படியே என்ட்ரி போட்டுக்கிட்டு இருக்கேங்க மேடம். அது நான் நீங்கள் அதான் நான் கொஞ்சம் எல்லாம் கொஞ்சம் கடைசி.